ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு புது கதை தான், ஒரு புது ஆரம்பத்தோட ஒரு கதையோடு தான் இன்றைக்கி உங்ககிட்ட நான் வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய அனைத்து கதைகளும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க என்ன கதை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? இன்றைக்கி நம்ம கதையில் பார்க்கக்கூடிய நம்ம ஹீரோ பேர் பார்த்திங்கன்னா நந்தா. நந்தா தான் வந்து நம்மளோட ஹீரோ. நந்தாவுக்கு எப்போதுமே பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு சோகத்தை தான் நினச்சிக்கிட்டு இருப்பான். வாழ்க்கையில் என்றைக்குமே வந்து நடக்கக்கூடிய ப்ரெசண்ட்டில் நடக்கக்கூடிய ஒரு விஷயங்களை நினச்சி சந்தோஷப்படக்கூடிய ஆளே கிடையாது. நம்ம ஏன் மார்க் கம்மியாக எடுத்தோம், அதனால தானே இப்படி ஒரு வேலை பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு பழைய விஷயங்களையே ஞாபகப்படுத்தி இப்போ இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து சந்தோஷங்களை வந்து அவன் வந்து ஒரு சந்தோஷப்படாமல் இருக்கக்கூடிய ஒரு ஆள் தான் நந்தா. அப்படி நந்தா வாழ்க்கையில் வந்து அப்படி போயிட்டு இருந்த டைமில் வந்து அவன் வாழ்க்கையில் வந்து பழைய விஷயங்களெல்லாம் மறந்து புதிய விஷயங்களை வந்து அவன் வந்து வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு காரணமாக இருந்தது பார்த்திங்கன்னா ஹரிணி தான். நந்தா வந்து ஒரு லோன் கம்பெனியில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தான். அவனுக்கு மாதம் வந்து ஒரு பதினஞ்சாயிரம் சம்பளம் வாங்கிக்கிட்டு இருந்தான். அங்கே வந்து டைப்பிஸ்ட்டாக வந்த ஒரு பொண்ணு தான் வந்து ஹரிணி. ஹரிணி வந்து ஒரு டிகிரி முடிச்சுட்டு வீட்டுக்கு ஒரே பொண்ணு தான். இருந்தாலும் வந்து வீட்டில் நம்ம சும்மா தானே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வேலைக்கு வந்த ஒரு பொண்ணு. ஹரிணி வந்த புதுசுலேயே பார்த்திங்கன்னா எப்போ பார்த்தாலும் நந்தா வந்து ரொம்பவே ஒரு மாதிரி சோகமாகவே இருந்துக்கிட்டு இருந்தான். அப்போ வந்து ஹரிணி கேட்குறாங்க, அந்த வேலை பார்க்க கூட இருக்கவங்கள்ட்ட கேட்குறாங்க, ஏன் இந்த இவர் எப்போ பார்த்தாலும் வந்து ஒரு மாதிரி சோகமாகவே இருக்கார், ஒரு மற்றவங்களாம் வந்து ஒரு கஷ்டங்கள் இருந்தாலும் ஒரு நேரம் ஆஃபீஸில் சந்தோஷமாக பேசுகிறாங்க பண்ணுறாங்க, ஆனால் இவர் நான் வந்து ரெண்டு மாதம் ஆக போகுது ஒரு நாள் கூட சிரித்து பேசி பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூட வேலை பார்க்குற ஒரு பொண்ணுக்கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு தான் அவங்க சொல்லுவாங்க, அவர் எப்போதுமே அப்படி தான், நானே ரெண்டு வருஷமாக வேலை பார்க்குறேன், ஒரு நாள் கூட என்கிட்ட சிரித்து பேசினதே கிடையாது, மற்ற ஆளுங்கள்ட்டே பே பேச மாட்டார் அந்த பையன் அப்படிங்கிற மாதிரி அவங்கக்கிட்ட வந்து ஹரிணிக்கிட்ட வேலை பார்க்குற கூட இருக்கவங்க சொல்கிறாங்க. அதனால வந்து நந்தாவை பார்க்குறப்ப ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமாகவே இருக்குது அவங்களுக்கு. இவங்கக்கிட்ட ஏன் இப்படி இருக்காருன்னு தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்பட்றாங்க. நம்ம இருக்கிறப்போ வந்து ஒரு சில பேர் அந்த மாதிரி இருந்தாங்கன்னா ஏன் இப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிப்போம். அது மாதிரி தான் ஹரிணி வந்து இவங்க இவர்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் ட்ரை பண்ணுறப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் பேசாமல் அமைதியாகவே தான் போகிறாரு. அப்படி போயிட்டுருக்க ஒரு டைமில் தான் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி வந்து நல்லா மழை பெஞ்சிக்கிட்டு இருந்தது. எல்லாமே ஓரளவு ஆஃபீஸ் வேலையெல்லாம் முடிச்சு போயிட்டாங்க. ஆனால் ஹரிணிக்கு டைப்பிங் ஒர்க் இருந்துச்சு.
நந்தா அப்புறம் இன்னும் ஒருத்தர் மட்டும்தான் வந்து ஆஃபீஸ்லேயே இருந்தாங்க. அப்போ வந்து மழை ரொம்ப பெஞ்சிட்டு இருந்ததுனால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, போகிற அளவுக்கு வந்து வெஹிக்கிள் போகிற அளவுக்கு இது பண்ணுறது கிடையாது. ஆட்டோ எதுவுமே வந்து ஹரிணி வேலை முடிச்சுட்டு போகிறப்ப ஏழு மணி ஆகிடுது நைட்டு. வேலை முடிச்சுட்டு போனோன்னா வே ஆட்டோக்காக போயிட்டு இது பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப இருட்டாக இருக்குது, மழை வேறு பெஞ்சிட்டு இருக்கிறதுனால வந்து அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஆட்டோ கிடைக்கல. போகிறதெல்லாம் ஃபுல்லாக தான் போகுது. என்ன பண்ணுறதுன்னு ஒரு மாதிரி சோகத்தில் தான் ஆஃபீஸ் பக்கத்துலேயே பஸ் ஸ்டாண்டில் நின்றுட்டுருக்காங்க. உடனே நந்தா போகிறாரு. போயிட்டு அவருக்கு என்னமோ மனசு ஏதோ ஒரு மாதிரி சொல்கிற மாதிரி இருந்தோடனே டக்குன்னு அதிசயமாக திரும்பி வராரு. திரும்பி வந்து ஹரிணிகிட்ட வந்து ஏறுங்க, எங்கே எந்த ஏரியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. உடனே ஹரிணி பரவாயில்லைங்க நீங்கள் போங்க அப்படின்னு. இல்லை இது நைட் ஆகிடுச்சுங்க, மழை பெஞ்சிட்ருக்கு, எந்த வண்டியும் நிற்காது, தேவையில்லாமல் ரிஸ்க் எடுக்காதீங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இவ்வளோ பேசுகிறாருங்கிறதே வந்து ஹரிணிக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. என்னடா இது பேசவே மாட்டேன்னு நினச்சவர் இந்த அளவுக்கு பேசுகிறாரே ஓரளவு அப்படின்னு சொல்லிட்டு வண்டியில் ஏறி உட்கார்றாங்க. ஏறி உட்காந்து போகிறாங்க. வண்டியில் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே ட்ராவல் பண்ணுறாங்க. இங்கே இன்னும் ஒரு பத்து நிமிஷம் தாங்க இருக்குது, அந்த ஏரியா தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட ஏரியா பேரை வந்து சொல்கிறாங்க. சொன்னோன்னே ஓகே ஓகே எனக்கு தெரியும், என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இங்கே நிறைய பேர் இருக்கானுங்க, நான் ஸ்கூல் படிக்கிற டைமிங்லாம் இங்கே வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து அவங்கக்கிட்ட இந்த விஷயத்த வந்து சொல்கிறாரு. உடனே போயிட்டுருக்கப்போ வந்து கேட்குறாங்க அவங்க ஹரிணி, உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க.